மழை வெள்ளத்தில் சேதமடைந்த சாலையை கடக்க முடியாமல் தவித்த பள்ளி மாணவிகளுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் செய்த உதவி இணையத்தில் வைரலாகி வருகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் பெய்து வரும் பருவமழையால் பல சாலைகள் சேதமடைந்துள்ளன. அங்குள்ள ஒரு கிராமத்தின் முக்கிய சாலை சேதமடைந்து சாலைக்கு குறுக்கே வெள்ளம் கரைபுரண்டு ஓடத் தொடங்கியுள்ளது. அந்த நேரத்தில் பள்ளி செல்வதற்காக அங்கு வந்த மாணவிகள் சிலர் சாலையை கடக்க முடியாமல் தவித்துள்ளனர். மாணவிகளின் நிலையை புரிந்து கொண்ட அப்பகுதி இளைஞர்கள் அவர்களுக்கு உதவ முடிவெடுத்தனர். அதன்படி இரு இளைஞர்கள் வெள்ள நீரில் இறங்கி ஒருவர் பின் ஒருவராக குனிந்து நின்று ஒரு மனித பாலத்தை அமைத்தனர். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த மற்ற இளைஞர்கள் அந்த மாணவிகளின் கையை பிடித்து குனிந்து நின்ற இளைஞர்களின் முதுகின் மீது ஏறி சாலையை கடக்க வைத்தனர். இதை அங்கிருந்த மக்கள் வீடியோ எடுத்து இணையத்தில் பதிவிட்டனர். இப்போது அந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. சிறிதும் யோசிக்காமல் முதுகையே பாலமாக்கி பள்ளி மாணவிகளுக்கு உதவிய இளைஞர்களைப் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.